இந்த முறை எனக்கு ஒரு சாண்ட்விச் வேண்டும். போங்கள்.
ஓ ஓ, பிரச்சனை இல்லை. ஓ, என்ன ஒரு ரொட்டி இங்கே இருக்கிறது. ஆமாம். ஓ, முதலில் அதை நறுக்குவோம். அப்படியே நமக்கு 2 துண்டுகள் தேவைப்படும் மற்றும் ஆமாம், அவற்றை வாணலியில் வைக்கிறோம். வெண்ணெயில் நம்முடைய ரொட்டியை கொஞ்சம் வறுக்கலாம். ஓ ஜெனிஃபர், நீ இங்கே என்ன செய்கிற?
நான் டோஸ்ட் வைத்திருக்கிறேன். அதை பாருங்கள். அவற்றில் கூட சூரியன் வடிவத்தில் ஒரு வடிவமைப்பு உள்ளது. நான் அதை தட்டில் வைத்தேன். அடுத்தது நான் மெக்டொனால்ட்ஸில் இருந்து ஒரு ஹாப்பி மீல் தேவைப்படும்.
அருமையாக இருக்கிறது. ஆமாம், எனக்கு இது பிடிக்கும்.
ஆண்டோனெல சில மேக் நகெட்ஸ் சேர்க்க போறேன். அடுத்தது சில பிரெஞ்ச் ஃப்ரைஸ் சேர்க்க போறேன். பட் முதல்ல எனக்கு கொஞ்சம் கேட்சப் தேவை. அதை மேலே வைக்கலாம். அப்புறம் சில ஃப்ரைஸ்.
ஓ, நான் இதை தடுக்க முடியவில்லை. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மேலும் இந்த வெங்காய வளையங்களை பாருங்கள். அவற்றையும் மேலே வைக்கலாம். மேலும் சட்னி மற்றும் மேலே இன்னொரு துண்டு ரொட்டி. பாருங்க.
ஓ வாவ், நல்ல வேலை செல்லமே. இப்போது நிபுணர்கள் எப்படி செய்கிறார்கள் என்று பாருங்கள். ஆஹா, நான் சில சாலாமி துண்டுகளை எடுத்து பிறகு சில சீஸ், மேலும் மேலே இன்னொரு ரொட்டி துண்டை வைக்கிறேன். இது தயார். ஓ
வாவ், இது ரொம்ப ருசிகரமா இருக்கு. வாவ், அது என்ன?
சரி, வந்து ஒரு சில பாக்கெட்ஸ். கவலைப்படாதீங்க, நான் உங்களை வெட்ட போறதில்ல. முதல்ல நான் ரொட்டியை வெட்ட போறேன். அப்படியே பல துண்டுகளாக வெட்டி முடித்து விட்டேன். அது உனக்காக. அடுத்து எனக்கு சில பசுமையான லெட்டூஸ் தேவை.
மஷ அவற்றை மேலே வைப்போம். ஃபிர் சீஸ் பிஷ்மிக ஓ பிறடாங்க மத்தாசா இத்தாலிய சாலமிய சேர்க்கிறோம். ஓ ஆம், அத சீஸின் மேலே வைப்போம்.
கொஞ்சம் லெட்டூஸ் மற்றும் ஓ மேல்தட்டு அந்த சாண்ட்விச்சை பாருங்க. சப்பீஸ். ஆம், நான் வெல்ல போறேன் என்று நினைக்கிறேன். அதுல சந்தேகமே இல்லை.
பொன் அபெட்டி. வா
வாவ், இங்கே எவ்வளவு சுவைமிக்கது. இதிலிருந்து தொடங்கலாம்.
வாவ், இதற்குள் பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. ஆம், ஓ, இது ருசியாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். ஆம், இது அற்புதமாக இருக்கிறது. இப்போது இத ஓ, இது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. உண்மையாக சொன்னால் மிகவும் சுவையாக இல்லை. சரி, இதுவும் கடைசியாக, ஆனால் குறைவாக இல்லை. இதை காணுங்கள், இது அற்புதமாக தெரிகிறது. மேலும் இது இன்னும் சிறப்பாக சுவைக்கிறது. ஆனால் நான் நினைத்த அளவுக்கு இல்லை. சரி, வெற்றியாளர் என் சகோதரியின் சாண்ட்விச் ஆகும்.
ஏ, நான் சிறந்த.
இந்த முறை எனக்கு தர்பூசணி கேக் வேண்டும். இது எனது சமையல் திறமைகளை சவால் செய்யும் மிக சுவாரஸ்யமான ஒன்று. ஒரு முழு தர்பூசணிக்காயிலிருந்து தர்பூசணி கேக் செய்வதற்கான வழியை கண்டுபிடிக்க நான் நம்புகிறேன். முதலில் அதிகமான தோலை அகற்ற வேண்டும் என்பதை நான் நிச்சயமாக அறிவேன். கேக்கிற்கு நான் பழத்துள்ளதாக பயன்படுத்துவேன்.
இதே போல இது மிகவும் எளிது.
இப்போது நீங்களுக்கு தர்பூசணியை சோவைடு கேக் மாதிரி வெட்ட வேண்டும். நான் நிறைய அஞ்சவே மாட்டேன். தர்பூசணி வைத்தால் எல்லாம் ரொம்ப எளிதுதான். அதை இரண்டு பாதிகளாக வெட்டினால் போதும். உள்ளே சிறிய ஜெலட்டினை கலக்கினால் போதும். ஆனால் முதலில் பழத்தை எடுக்க வேண்டும். அப்பத்திருந்து ஜெலட்டின் சேர்க்கவும். முக்கியமான விஷயம், அனைத்து வேலையையும் மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். பாட்டி, அது மிகவும் குள்ளமாக இருந்தது. சரி, நான் ஒரு வைர குறுகிய கோடலால் ஒரு தர்பூசணியை படிக்கட்டு போட்டு உடைப்பேன்.
கவனமாக இருங்கள்.
உஃப், நின்று விடுங்கள். எல்லாம் சுற்றி எரிய போகிறது. மன்னிக்கவும், நான் மிகவும் விளையாடியுள்ளேன். ஆனால் கவலைப்பட வேண்டாம், தர்பூசணி கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இந்த பகுதி எப்படி சுவையானதாக இருக்கிறது பாருங்கள். ஆனால் பெட்டிக்கு பொது தர்பூசணியை வழங்குவது சரியல்ல. நான் தர்பூசணியை பல நல்ல உணவுப் பொருட்களை கொண்டு அலங்கரித்தால் மிகவும் குளிர்ந்ததாக இருக்கும். அப்பொழுது அது ஒரு கேக் போலவே இருக்கும். இதை பாருங்கள், மார்ஷ்மெல்லோக்கள் வெகு செம்மையாக இருக்கின்றன. கமி பேர்ஸ். ஆஹா, நீ அதை கேக்குன்னு சொல்றாய். அது பரிதாபகரமானது. உண்மையான கேக் பல அடுக்குகள் கொண்டதாக இருக்க வேண்டும். எனவே இந்த அம்சத்திற்கும் கவனம் செலுத்துவது முக்கியம். மற்றும் தண்ணீரை ஒட்டவும்.
சர்ப்பு கிரீமுடன் தர்பூசணி துண்டுகள்.
கிரீமை கணக்கற்ற அளவுக்கு சமநிலையில் கொண்டு வர வேண்டும். மேலும் சில நிறங்களை கூட்டுவது அருமையாக இருக்கும். என் கேக் கீழே பச்சையாகவும் மேலே சிவப்பாகவும் இருக்கும். வெள்ளரிக்காய் கேக்கிற்கு மிகச் சிறந்த நிற இணைப்பு. தவறாக தெரியவில்லை. ஆனால் எனக்கு என் தர்பூசணி ஜெல்லி தயார். அதனால் உங்களில் யாரும் தர்பூசணி கேக் எப்படி சமைப்பது என்று ஊகிக்க முடியாது.
ரொம்ப சுவையா இருக்கும் என் கேக்குங்கிறதால் கண்டிப்பா இல்லை. உண்மையான தர்பூசணி மாதிரி தோன்றடோரோக். நான் அதனை மட்டும் ஓவியமாக்கலை, கண்களையும் செய்தேன். அதனால் எப்படி அழகா இருக்குதுங்கிறத பாருங்கள். பெட்டி, நீ எது கேட்க விரும்புகிறாய் என்பதை தேர்வு செய்ய வேண்டிய நேரம் இது. ஹூரே! எம்மா, நீ என்ன செய்தாய்? தர்பூசணிக்காயில் கச்சா வெல்லத்தை உரித்து வைக்கிறாயா? இதற்கு நிச்சயமாக ஒரு முயற்சி தேவை இல்லையா? மற்றவர்கள் மிகவும் முயன்றனர். அட, இதன் சுவை அவ்வளவாக இல்லை. நான் இதுக்கு மேல் சாப்பிட்டுள்ளேன். முகம் ஷெஃப் சாக் என்ன சமைச்சிருக்கிறாங்க என்று பார்க்கலாம். ஹூம், கேக் நல்லாவே இருக்குது, ரொம்ப நல்லது. ஆனால் இது ருசியாக உள்ளதா? இந்த கேக் எனக்கு தயாரித்ததை சுவைக்க மட்டும்தான் இருப்பது. அமைப்பை பார்த்தால் இது ஜெல்லி என்று நினைக்கிறேன். ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது. பாவா பாட்டி, நீங்க இன்றைக்கு எல்லாரையும் மிஞ்சிட்டீங்க.
சிறப்பா சரியாயிடுச்சு.
ஹாரி.
இதே நம்பினேன்.
நன்றி. வேண்டும்.
இந்த படத்துல போல
ஆமாம், நாங்கள் அதை செய்வோம்.
உணவு தேடுபவர். சரி, கேக் இதுக்கெல்லாம் நான் முகைஞ. ஓ, என்னது? ஆஹா, கேக் நான் இப்போதே செய்யறேன் பேரமகளே. உனக்கு தேவைதான ஒரு சின்ன மாவு.
2 முட்டைகள். அப்படியா? நம்ம பால் இல்லையா?
இப்போது எனக்கு தேவை கதவு.
ஆஹா, என்ன அழகு இல்லையா மேகி? ஏன் ரெடியா இருக்கும் இந்த கேக்குகள் இருக்கும்போது இதை செய்ய வேண்டும்? இவை எவ்வளவு சிறப்பாக உள்ளன பாரு. சரி, இது வீட்டில் தயாரிக்கப்படவில்லை.
ஸ்டோர் போர்ட் என்ன நடந்தது?
சரி, உனக்கு என்ன வேண்டுமானாலும் சரி. இதற்கிடையில என் தொழில்முறை மிக்சர் மாவை அடிக்கவும்.
நன்றி.
ஆமாம், அதுதான் உங்களுக்கு தேவை. அதை 5 சமமான பகுதிகளாக பிரி.
நன்றி.
ஓ ஆமாம், இப்போது ஒவ்வொரு கேக் எவ்விதமானதாயிருக்கும்? பெரிய விஷயமா என்ன? என் கேக் கூட தனித்துவமாக இருக்கும். குறிப்பாக பிர்னட் பட்டருடன். முதற் சரணத்துல அதை பரப்புவோம்.
நன்றி. அமைதி.
அதை போல இரண்டாவது அடையிலும் பண்ணிவிடலாம். இது அழகாகவும் ருசியானதாகவும் இருக்கிறது. நீங்களும் ருசிக்கலாம். ஆனால் இப்போது மூன்றாவது ஒன்று. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேண்டும். என்ன ஹியாங்கும்?
அத்தனை சுவையானது மகி. நீ என்ன செய்கிறாய்? அதை செய்யாதே. நான் எவ்வளவு சிறந்த உற்பத்தியில் செய்யப்பட்ட ஜாம் வைத்துள்ளேன் பாரே. நான் அதை முழு ஜாட்டியையும் என் பையில் ஊற்ற நினைக்கிறேன்.
ஆஹா, என்ன அழகு! மற்றும் இது என் பிராண்டுடைய மெஷ் பொம்மை.
அதை பாருங்கள். அற்புதம்! என்ன அறிவியலும்! உங்களை அடைக்க அனுப்ப நேரமாச்சு. இதுவரை ரொம்ப நேரமில்லை. பாட்டி சிறிது நேரம் உறங்க இடம் எடுத்தாள். லங்கை என்று கைகேசு சேர்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு அடுக்கிலும் எனது கையொப்பம் பதிக்கப்பட்ட நிற கிரீமை கொண்டு பயன்படுத்துவேன். நிறங்கள் அடுக்குகள் நிறங்களுக்கு ஏற்றவாறு இருக்கும். கிரியமுடன் வெளியே அலங்கரிக்கவும். இப்போது அதனை சிறப்பு சப்பாட்டால் சமப்படுத்த வேண்டும். ஓ ஆமாம், இந்த கேக் பித்தப்பமாக இருக்கும். அதைவிட இன்னும் சில மிச்சம் இருக்கிறது. இப்போது நான் ஒரு இனிய வானவில்லை கெடுமான். அதை நான் கேக்கின் மீது வைக்கப் போகிறேன். வானவில்லை கண்டு யூனிகார்னையும் நீங்கள் காணலாம். பக்கங்களில் மேகங்கள் மற்றும் இதயங்கள் இருக்கும். நான் என்னையே ஆச்சரியப்படுத்திவிட்டேன். இதுதான் பூரணமாக இருக்கிறது. இது என் கடிகாரம்.
Oh, by Akron Petrodo.
சோஃபிக்கு அதை கொடுக்கலான நேரம். அப்பா, சைடு அலுவல் செய்கிறேன். பாட்டி வந்துட்டார். ஓ இல்ல, அவர்கள் மிக அழகான கேக்குகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்னுடையது மிக மோசமானது. எனக்கு ஒரு எண்ணம் வந்துள்ளது. அதை குழு குழு M&M's கொண்டு அலங்கரிக்கிறேன். இங்கே சாஃபி, சீக்கிரம் முயற்சி செய். வாவ், எத்தனை கேக்குகள்? 2, 3. ஆம், இதுதான். பார்க்கலாம்.
அது கொஞ்சம் வறண்டிருக்கிறது. இங்கே கோக் இல்லாமலே இருந்துக்க முடியாது.
ஓ மன்னிக்கவும் மேகி, வீட்டம்மாவின் ஸ்ட்ராபெர்ரி பை. ஆஹா, இதன் வாசனை வந்து அசத்துகிறது. இது மிகவும் சுவையா உள்ளது. சோ பாட்டி, நான் உங்களை நேசிக்கிறேன். ஆஹா, இது என்ன அழகு! எனக்கு உடனே ஒரு துண்டு வேண்டும். வாவ், அதுக்கு உள்ளேயும் வானவில் நிறங்கள் மற்றும் ரொம்ப சுவையானது மற்றும் ரொம்ப மிருதுவானது மற்றும் இந்த யூனிகார்ன்.
வாவ் செஃப், நீங்க வெற்றி பெற்றீர். அவள் ஒப்பிட முடியாதவர்.
ஆமா, என் மனிதத்தை நல்லாவே தெரிஞ்சிருந்தேன்.
அப்படியா?
எளிமையாக ஒன்றில் தொடங்குங்கள். எனக்கு சுவையான பான்கேக்குகள் சமைக்கவும்.
பேன்கேக்குகளை நான் செய்ய முடியும். என் வாழ்வில் பல பேன்கேக்குகளை செய்துள்ளேன். அவற்றின் சமையல் முறை எனக்கு மனதில் குத்தியுள்ளது.
இணையத்திலிருந்து.
முதலில் மா மற்றும் பாலை கலந்து கொள்ள வேண்டும். பின்னர் முட்டையை அந்த சேகரிப்பில் உடைக்க வேண்டும். சாக், நீ ஏன் கதர்க்கிறேன்? என்னை பிரித்தழந்திசா?
நீங்கள் இதை செய்யணும்னு எப்படி சொல்லுவீங்க? எனக்கு ஒரு ஆழமான தட்டு இருக்குது. மிச்சம் இருக்கிற ஒரே விஷயம் தர மதிப்பு குறைவான மண் அங்கே.
இந்த ஓம்பரிசாக இருந்தால் சிறப்பாக இருக்கும்.
ஓ சிட் ஊஃப். ஆம், மாவுடன் கையாளுவது எளிதல்ல. அடுத்து முட்டைகள் வருகின்றன. அவற்றையும் கவனமாக கையாள வேண்டும். பால் பற்றி மறக்கக்கூடாது. பாட்டி அப்படித்தான் கற்றுக் கொடுத்தார். ஓ பாட்டி, ஆம், அவருக்கு ஒரு முழுமையான பொம்மை தயாராக உள்ளது.
ஆம் ஆம், சீக்கிரம் பான் கேக் இருக்கும்.
சட்டப்பூர்வமாக.
நான் என்ன செய்யறேன் பாட்டி? எல்லாத்துக்கும் முன்னாலதான் நீ என்ன கவனம் திருப்பின. நான் தவறுதலாக என் மாவை ஊத்திட்டேன். ஆனாலும் பரவாயில்ல, நான் அதை குலுக்கினால் எல்லாம் சரியாகிடும் என நினைக்கிறேன். இந்த முட்டாள் மிக்சர் சிக்கி உள்ளது. வா, வெளியே வா. ஊ, மிக்சர் நசில்கள் எங்கே? ஓ இல்லை, அவற்றை பிடிக்க நான் என்ன செய்கிறேன்? தெரிகிறது, அவை என்னாலும் எனது மாவில் வைக்கப்பட்டுள்ளன.
ஆமாம் ஜாக், நீ பெரிய சமைக்கக்கூடியவர் இல்லை. உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். எனக்கு எந்த போட்டியாளர்களும் இல்லை. இந்த அழகை பாருங்கள். கித்தனா சுந்தர் ஹே. ரொம்ப சரி. இந்த பான்கேக்களை மேப்பிள் சர்ப்புடன் ஊற்றிவிட்டால் இவைகள் இன்னும் ருசியாக இருக்கும். ஒரு துண்டு வெண்ணெய் கூட இடத்தை மறக்காது. பாட்டி குண்டானார். சரி, அதே சமயத்தில் கொஞ்சம் சலிப்பு. ஏன் பான்கேக்களை வண்ணமயமாக செய்யக்கூடாது? நிச்சயமாக சுவைத்துக் கொள்வது அதை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றும். வாவ் யூரி, மாவு தயார். சமைக்கலாம். எனது பன்கேக்ஸ் பிரபலமான பாத்திரங்களின் வடிவத்தில் உள்ளன. ஆகவே அவை பிரகாசமான, சுவையான மற்றும் நினைவூட்டக்கூடியவையாக இருக்கும். இப்படியான அழகு உங்கள் மனத்திரையில் நீண்ட நேரம் மறக்க முடியாது. அழகாக இருக்கிறது.
அதை திருப்பலாம்.
ரெடி.
அரிதா, எல்லாரும் இவ்வளவு அழகான பான்கேக்ஸ் பெறுகிறார்கள். நான் என்ன செய்யணும்? சரி, நான் தான் நுட்பத்துல பான்கேக்ஸ் சமைக்கிறேன். நீங்கள் தயாரானதை எடுத்துக்கொள்ளலாம்.
உதவி கிண்ணங்களை பயன்படுத்தி உடைக்கும் உருண்டையான ஊரின் துண்டை எடுத்து வாருங்கள்.
அதை சுவையாக்க செய்ய நீங்கள் சீரகம் மற்றும் அடிப்பாண்டு கிரீம் சேர்க்க வேண்டும். மற்றும் நீங்கள் சிறிதளவு பிரகாசமான சீரகம் சேர்த்தால் என் பாணி பான்கேகள் மேலும் சுவையாக ஆகிவிடும். பாருங்கள், அது KHMT தயாராகிவிட்டது. கடைசி நிகழ்வு. இந்த அழகை பாருங்கள் கேட். ஒரு வெற்றியாளரை தேர்வு செய்யும் நேரம்.
நான் பல்வேறு வகையான பான்கேக்குகளை எதிர்பார்க்கவில்லை. ஜாக்குடன் தொடங்குவோம். இந்த பான்கேக் என்னை ஏமாற்றாமல் இருப்பதாக நம்புகிறேன். அவை சற்று வினோதமாக தெரிகின்றன, ஆனால் ஸ்பிரிங்கிள்ஸ் மற்றும் கிரீம் நல்லதாக உள்ளது.
சரி, அடுத்தது பார்க்கலாம்.
இந்த வாங்கி வாங்கினால ஆசலா
ஓஹோ, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உறுதி செய்தார்கள். சரி, மீதமுள்ளது பாட்டியிடமிருந்து மட்டுமே. பாட்டி, என்னை கைவிடாதே. அடடே, எவ்வளவு அழகாக இருக்கு. என் குழந்தை பருவ நினைவுகள் சொல்ல ஆகாதது. பாட்டி, ருசியான தோசைகள் செய்ய எப்படி என்று உங்களுக்கு தான் தெரியும். இந்த சுற்று வெற்றி உங்களுக்கு தான். அப்படியே வாழ்த்துக்கள். கவலைப்படாதே, ஒரு நாள் நீங்களும் அதிர்ஷ்டசாலியாகுவீர்கள்.
நன்றி. ஆய், எனக்கு ஒரு பை வேண்டும். அது ஒரு சிறந்த யோசனை. இது என் சிறப்பு. மாவுடன் தொடங்குவோம். பாத்திரத்துல கொஞ்சம் மாவு வைப்போம். அதுக்கு பின் முட்டை. சமையல்காரரே, கவனமாக பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தது பால். ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ட் இருக்கும். இப்போ நாங்க கையில மண்டை பிசைய போறோம். இப்போ முடிஞ்ச மண்டைய ஒரு உருளை குச்சியால உருட்டணும். அப்படியே.
ஓ ஹூ ஹே, அது என்ன? Chocolate packaging. நான் சாக்லேட் மற்றும் மார்ஷ்மெல்லோ பை செய்கிறேன். சாக்லேட்டை அச்சில் வைக்கிறோம், பின்னர் மார்ஷ்மெல்லோக்களை மேலே வைக்கிறோம்.
அவைகள் மிகவும் மென்மையானவை மற்றும் சுவையானவை. ரோஸ் அக்கா அவற்றை விரும்புவாள். ஹே பாட்டி, ஓ வாருங்கள் செல்லமே, பேராசை கொள்ளாதே. ஆனால் என் பைதான் சிறந்தது. எவலின், என் வீட்டில் தயாரித்த ஆப்ரிகாட் ஜாம் எடுத்துக்கொள். அதை திறக்க முடியுமா சமையல்காரரே?
நன்றி. பை செய்வது எளிது. மிகவும் நன்றி. இப்போது நான் எங்கிருந்தேன்? சரி, ஆப்ரிகாட் ஜாம் மாவு பாத்திரத்தில் ஊற்றி அதை பரப்பி அதன் மேல் வையுங்கள்.
அருமை. இப்ப நான் அதை அடுப்புல வைக்கலாம். ஹோஸ், இது அந்த சுவையான மணம் என்ன? ஓ, நான் என் பை சமைக்க ஒரு பர்னர் பயன்படுத்துகிறேன். மார்ஷ்மெல்லோக்களை வறுக்க வேண்டும். இப்போது சில கராக்கர்களை மோல்டின் மீது போடுங்கள். இது தயார். ஓ, அது அவளுக்கு உண்மையில் வேண்டியது அல்ல செல்லமே. ஆனால் அவள் என் பையை விரும்புவாள். செஃப், நீங்கள் என்ன செய்துள்ளீர்கள்? எனக்கு ஒரு அழகான பெரிய பை இருக்கிறது. ஆம், அதை பாருங்கள். ரோஸ், முயற்சி செய்யுங்கள். உங்கள் எதிர்வினையை நாங்கள் காத்திருக்கிறோம். வாவ், நீங்கள் இதையெல்லாம் எனக்காக செய்தீர்களா? நான் எங்கு தொடங்க வேண்டும்? வாவ், என்ன பெரிய பை! நான் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ, இது பெர்ரிகளால் நிரம்பியுள்ளது. இது அருமையாக இருக்கிறது. இரண்டாவது அடுக்கு அதேதானா?
வாங்க முயற்சி செய்யலாம். இல்லை, இது முற்றிலும் வேறுபட்டது. வாவ்!
அட, இது ருசியாகவும் இருக்கிறது. மூன்றாவது அடியை முயற்சிக்க வேண்டும். வாவ், அத பாருங்கள். ஓ, ரொம்ப சுவையா இருக்குது. எம் எம் எனக்கு இந்த பழபை மிகவும் பிடிக்கும். இது என் பாட்டியின் பை நேரம். இந்த பாரம்பரியம் நான் என்றென்றும் நினைவில் வைத்துக் கொள்வேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. இங்கே என்ன இருக்கிறது? ஒரு கேராக்கர் மற்றும் சில மார்ஷ்மெல்லோக்களை எடுத்துக்கொள்வோம்.
வாவ், மார்ஷ்மெல்லோ இவ்வளவு நீளமாக இழுக்கப்படுவது எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் இதை முதன்முறையாக சாப்பிடுகிறேன். நீங்கள் என்னை ஆச்சரியப்படுத்துகிறீர்கள். என் சகோதரி வென்றார்.
ஓ, நன்றி. ஓ, என் பை அவருக்கு பிடிக்கும் என்று.
ஐப்ரைஸ் உங்களுடைய மால்டீசர்கள் இருக்கின்றன. ஸ்டேசி மிக பெரிய அளவு எடுத்துள்ளார், மிகவும் அதிகம். அவர் பகிர விரும்பவில்லை நண்பர்களே. மார்ட்டினுக்கு நடுத்தர அளவிலான மால்டீசர் வாளி இருக்கிறது. ஜில் சிறிய வாளி வைத்துள்ளார்.
ஒரு சிறியது. மார்டின், நீ முடியாது. இது எல்லாம் எனக்கே. எனக்கு ஏற்கனவே மிகவும் குறைவாகவே இருக்கிறது. நான் இதை சில வினாடிகளில் சாப்பிடுவேன். மார்டின், நீ என்னோட பகிர்ந்து கொள்வாயா?
இல்ல, நீ என்னோட பகிரவில்லை. நான் உனக்கு ஏன் அதே செய்வேன்? நான் அதை உன் உதவியின்றி எல்லாம் எனக்கே சாப்பிடுவேன்.
ஆம், சாக்லேட் காண்டி குளிர். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துட்டு. மால்டீசர்ஸில் பால் ஊத்துங்க. இப்போ எனக்கு ஒரு சீரியல் உணவு கிடைச்சிட்டுச்சு.
ருசியாக இருக்கிறது. மீதியை நேராக என் வாயில் போட விரும்புகிறேன்.
ஆமாம், எனக்கு இது பிடிக்கும். ஆனால் ஸ்டேசி, நாம கொஞ்சம் திருடலாமா?
இல்ல, அதை பற்றி கனவிலும் நினைக்காதே மார்டின். வாவ், நான் இதையெல்லாம் எனக்கே சாப்பிடுவேன். உன் உதவி இங்க எனக்கு தேவையில்லை. ஓ, ஆனா இது விழுந்துடும். எல்லாம் விழுந்துடாமல் நான் எங்கு தொடங்கலாம்? ஓ இல்ல, நான் இதை விரைவாக செய்வேன். ஆ, ஓ இல்ல, நான் இதையெல்லாம் களைஞ்சிட்டேன்.
ஸ்டேசி, ஜில், ஃபார்ஸ், மார்டின் எல்லா மால்டீசர்களையும் சாப்பிடுவதற்கு முன் சாப்பிட ஆரம்பி. ஓ, அவர்கள் ஏற்கனவே மேசையின் பெரும் பகுதியை சாப்பிட்டு விட்டார்கள். மேலும் அவர்கள் உன் கிண்ணத்தையும் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். இந்த கோலா, கம்மி கோலா பென் ஜான் சீட்ஸ். அது மார்டினிஸ் ஒரு பெரிய பாட்ல உள்ளது. அது ரொம்ப வேடிக்கையாக குலுக்குகிறது. ஜில் ஒரு நடுத்தர பாட்ல பெற்றார். சாதாரணம்.
அது குளிர்ச்சியாக இருக்கு. சரி, ஸ்டேசியோட தொடங்கலாம். நிச்சயமாக அதை முயற்சிப்போம். ஓ, இது மிகவும் வேடிக்கையாக நீள்கிறது. மேலும் இது மிகவும் சுவையாக இருக்கிறது. காத்திரு, என்ன நடந்தது? ஓ, இல்ல.
என் கோலா கிட்டத்தட்ட விழுந்துட்டது. நீ என்ன பண்ற ஸ்டேசி? கவனமாக இரு.
மன்னிக்கவும்,
நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை. ருசியாக இருக்கிறது. காத்திரு, காத்திரு, காத்திரு. இப்போது என் முறை. எனக்கு நடுவில் உள்ள ஒன்று இருக்கிறது. அதை முயற்சிப்போம். கோகா கோலா ஜெல்லி. இதைவிட சுவையானது என்ன இருக்க முடியும்? அருமை. நான் எல்லாவற்றையும் சாப்பிட விரும்புகிறேன்.
ஆப்ஸ், நான் அதை மென்று சாப்பிடவில்லை. இப்போது நானும் ஒரு பாட்டிலாக குலுக்குகிறேன். ஆ, நிறுத்து. நன்றி மார்டின்.
இப்போ இறுதியாக எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்த சாஸ் வைப்போம். இது ரொம்ப சுவையா தெரியுது. ஆம், இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக உள்ளது. இதுவரை நான் இது போன்ற நல்லதை சாப்பிட்டதில்ல.
நான் அவசரப்பட விரும்பவில்லை, ஆனால் அதில் என்ன நடக்கிறது? அது குலுக்குவதை நிறுத்த முடியாது. ஐயோ, ஓ ஓ.
அடடா, இது கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆஹா, யாராவது உதவுங்கள்.
ஓ பெண்களே, கவனமாக இருங்கள். அது உங்கள் தலைக்கு அடிக்கப் போகிறது. ஓ, நீங்கள் அதை நிறுத்த முடிந்தது. இப்போது நீங்கள் அதை சாப்பிடலாம். மார்டின், வாருங்கள். நீங்கள் பெண்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களுக்கு உதவினர். ஆம், ஹோம். இது எல்லாம் எனக்காக.
நியாயமற்றது. சரி, அவனை ஏமாற்றுவோம். பாருங்கள், நாங்களும் வலிமையானவர்கள் மற்றும் மிகவும் சுவையானவர்கள். நீங்கள் அனைவரும் உங்களுக்காக ஒரு துண்டை பிடிக்க முடிவு செய்த பிறகு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அது மார்ட்டினை கொஞ்சம் வருத்தப்படுத்தியது. மெல்லுவது அவசியம்.
ஆனா பாருங்க, ஸ்டேசி உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறார். சரிதானே ஸ்டேசி?
ஆம், அருமை. ஓ, இறுதியாக.
இந்த முறை நீங்கள் கிட்கேட் சுவையுடன் சாக்லேட் நூடுல்ஸ் பெற்றுள்ளீர்கள். இதை நீங்கள் முன்பு ஒருபோதும் சாப்பிடவில்லை. ஸ்டேசியிடம் பெரிய பாக்கெட் நூடுல்ஸ் உள்ளது. மார்ட்டினிடம் நடுத்தர அளவிலானது உள்ளது. ஜில்லிடம் மீண்டும் சிறிய ஒன்று உள்ளது. இதை முயற்சிப்போம். ஜில், வா, தொடங்கு. நிச்சயமாக இதை முயற்சிப்போம்.
இது அற்புதமாக இருக்கிறது. இதுவரை இவ்வளவு சுவையாக எதையும் சாப்பிட்டதில்லை. ஓ, இது மிகவும் குறைவாக இருப்பது வருத்தமாக இருக்கிறது.
நான் இது குச்சிகளை கொண்டு சாப்பிட போகிறேன். இது பசைக்கலாம். ஹூம், இது வேலை செய்யலை.
இது இவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நினைக்கவில்லை. என்னை சிரிக்காத. ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் அறிவேன். சாப்ஸ்டிக்ல நியூடில்ஸை இப்படி சுற்றி விடுவேன்.
இப்போது எனக்கு ஒரு பெரிய சாக்லேட் நூட்பால் இருக்கிறது. அதுதான் எனக்கு தேவை. அதை அப்படியே நக்கி சாப்பிடுவது எளிது.
மார்டின், அது ஒரு நகைச்சுவையான யோசனை. கவனமாக இரு. ஜில் கொஞ்சம் விரும்புகிறாள்.
இந்த வாளி உங்கள் தலையில் நன்றாக பொருந்தும் என்று நினைக்கிறேன்.
வேடிக்கையாக இல்லை.
ஆனால் இது ருசியாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம். மிகவும் சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கிறது.
ஆம், நீங்கள் சுவையாக சாப்பிடுகிறீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் முழுவதும் சாக்லேட்டில் மூழ்கியிருக்கிறீர்கள்.
என்ன?
மார்டின், நீ முழுவதும் சாக்லேட்டில் மூடப்பட்டிருக்கிறாய்.
அப்படியா? சரி, நான் அதை துடைச்சு விடுகிறேன். இப்போது எப்படி? சரியா?
சரி, கிட்டத்தட்ட. But the answer, அம்மா, the சுவையா சிரிச்சு சுவையா நீங்க போய் என்ன பொறாமைப்படுறீங்களா? ஹாஹா. சரி, நான் இதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. நான் இதையெல்லாம் எனக்காகவே சாப்பிடுவேன்.
மிகவும் சுவையாக இருக்கிறது. ஏ, நான் நிறுத்த முடியவில்லை. ஸ்டேசிக்கு ஒரு பாடம் கற்பிக்க எப்படி என்று எனக்கு தெரியும்.
ஆமா, நானும். ஜில், அவளது நூடுல்ஸை ஹேர் ட்ரையர்களால் உருக்குவோம். அப்புறம் அவள் என்ன செய்கிறாள் என்று பார்ப்போம்.
ஜில், நீ இதை செய்கிறாயா இல்லையா? ஓ, மன்னிக்கவும், நான் கொஞ்சம் கவனம் சிதறிவிட்டேன். ஆம், ஸ்டேசிக்கு ஒரு பாடம் கற்பிப்போம்.
சரி, இது வேடிக்கையாக இருக்கும். ஸ்டேசி தனது நூடுல்ஸ் திரவ சாக்லேட்டாக மாறியதை உணரும்போது அவளது எதிர்வினையை பார்க்க நான் காத்திருக்க முடியவில்லை. சரி, அவள் அதிர்ச்சியடைவாள். நீ என்ன செய்தாய்? காத்திரு, எனக்கு ஒரு யோசனை வந்தது.
வாளியை திருப்பி சாக்லேட் எல்லாம் உங்கள் மேல் ஊற்றி விடுகிறேன். ஓப்ஸ், தவறுதலாக செய்துவிட்டேன். ஆனால் இல்ல, நன்றாகவே செய்தேன்.
அது இன்னும் சாக்லேட் தான். அதனால் நாம் அதை சாப்பிடலாம்.
இப்போது அனைவரும் சாக்லேட்டையும் இந்த ஆடம்பரமான வாழ்க்கையையும் ருசிக்கலாம்.